களம் புதிது அமைப்பு வழங்கும் தமிழ் பேராளுமை விருது பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் தொல் thirumavalavan அவர்களே, இந்த விருதினை வழங்கி தலைமையுரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி அதன் வழியாக முதன் முறையாக தமிழ் பேராளுமை விருது ஒன்றை நிறுவி அதனை கொடுத்தால் தமிழகத்தின் தலைமகனாகிய தொல் thirumavalavan அவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நிறுவி இந்த விருதினை தந்திருக்கக்கூடிய கவிஞர் கரிகாலன் அவர்களே, எழுத்தாளர் சு தமிழ்ச்செல்வி அவர்களே, கரிகாலன் அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளினுடைய நிர்வாகிகள், இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், வாசகர்கள் மற்றும் டாக்டர் தொல் திருமா அவர்களின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடக்க ஆட்டக்காரராக நான் களம் இறங்கி இருக்கின்றேன். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு விருதுக்கே விருது கொடுக்கும் என்ற நிகழ்ச்சி உலகத்திலே 8வது அதிசயம் என்றுதான் நினைக்கின்றேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நீங்களே ஒரு விருதாக இருக்கின்ற பொழுது விருதுக்கே ஒரு விருதா என்ற வியப்பு எனக்கு மேலிடுகிறது. ஒரு தொல் திருமாவளவனுக்கே தமிழ்நாடு தாங்காது. ஆனால் மேடையில் 2 திருமாவளவன்கள் இருக்கிறார்கள். ஒன்று கவிதை கரிகாலன், இன்னொன்று கருத்தியல் கரிகாலன். கரிகால் சோழனுடைய பட்ட பெயர் thirumavalavan. ஆக இங்கே 2 கவிதை கரிகாலனும் இருக்கின்றார், கருத்தியல் கரிகாலனும் இங்கே இருக்கின்றார்கள். ஒரு கரிகாலனுக்கே தாங்காது தமிழ்நாடு, 2 கரிகாலன்கள். விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு சிந்தனைவாதியாக, ஒரு புரட்சியாளராக, ஒடுக்கப்படும் மக்களுக்கெல்லாம் போராடுகின்ற ஒரு போராளியாக, ஒரு மாற்று குரலை உடையவராக, ஒரு எதிர்ப்பு குரலை உடையவராக, இளைஞர்களுக்கெல்லாம் எழுச்சியை தருகின்ற ஒரு எழுச்சி தலைவராக இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்களுக்கு பல்வேறு முகங்கள் இப்படி இருக்கின்றன. ஆனால் நீங்கள் அறியாத ஒரு முகம் இங்கே இருக்கிறது. அதுதான் அவருடைய கவிதை முகம்.
இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைவருமே கவிஞர்கள்தான். பாவலர் அறிவுமதி அவர்கள் அவிழரும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பை, முதல் கவிதை தொகுப்பை எழுதியுள்ளார். பவா செல்லதுரை அவர்கள் எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் என்ற ஒரு கவிதை தொகுப்பை எழுதியிருக்கின்றார். அவரும் கவிஞர்தான். பாவலர் அறிவுமதி அவர்களும் கவிஞர்தான். கரிகாலனுடைய முதல் தொகுப்பு களம் புதிது வந்தது, புகைப்பட மனிதர்கள் என்ற ஒரு கவிதை தொகுப்பு. அதே போலவே கவிஞர் மனுஷபுத்திரனுடைய முதல் கவிதை தொகுப்பு மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் 1984 வந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியமாக, நானும் ஒரு கவிஞர் தான், இது விருது விழாவா கவிதை விழாவா என்று ஒரே ஆச்சரியமாக இருக்கின்றது. அப்படி அரசியல் தளத்தில் மட்டுமல்ல, அரசியல் களத்தில் மட்டுமல்ல, ஒரு இலக்கிய களத்திலும் இலக்கிய தளத்திலும் கவிதை தளத்திலும் இயங்கக்கூடிய ஒரு மாபெரு மனிதராக டாக்டர் தொல் திருமா அவர்கள் இங்கே வீற்றிருக்கின்றார். அவரை இந்த இடத்திலே ஒரு அரசியல்வாதியாக, ஒரு விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பார்ப்பதை சிறிது தள்ளி வைத்துவிட்டு யாருமே அறியாத அவருடைய ஒரு இலக்கிய முகத்தை பற்றி உங்களிடத்திலே சில வார்த்தைகள் நான் பேசலாம் என்று நான் இருக்கின்றேன். டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் எனக்கு தெரிந்த வகையில் அல்லது நான் அறிந்த வகையில் ஒரு 4 முறை வாய்விட்டு அழுதிருக்கிறார். முதன் முறையாக மாவீரன் அண்ணன் மலைச்சாமி அவர்கள் இறந்தபோது திருமா அவர்கள் வாய்விட்டு கதறி அழுத காட்சியை நீங்கள் ஊடகத்தில் பார்த்திருக்கலாம் அல்லது இணையத்தில் பார்த்திருக்கலாம். எங்களை எல்லாம் விழிப்போடு இருக்க சொல்வீர்களே அண்ணா, இப்பொழுது நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, நான் வந்து உங்களுக்கு இரங்கல் செய்தியை வாசித்துக் கொண்டிருக்கிறேனா அண்ணா? கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது நான் சோர்வாக இருக்கிறேன் என்று எனக்கு தேநீர் வாங்கி தருவீர்களே, எனக்கு குளிர்பானம் வாங்கி தருவீர்களே, கூட்டம் முடிய இரவு 1 மணி ஆனதும் உணவகத்திற்கு அழைத்து சென்று எனக்கு உணவு வாங்கி தருவீர்களே அண்ணா, உணவு வாங்கி தந்த பிறகு வேறு ஏதாவது வேண்டுமா என்று கேட்பீர்களே அண்ணா, எனக்கு என்ன தேவை இருக்கிறது அண்ணா? கடைசியாக உங்களிடத்தில் ஒன்றே ஒன்று நான் கேட்கின்றேன். ஓயாத உங்கள் சுறுசுறுப்பையும் சலியாத மனதையும் எனக்கு கடனாக தாருங்கள் அண்ணா என்று கதறி எழுதவர் தொல் thirumavalavan அவர்கள்.
என்னிடம் நீங்கள் அடிக்கடி கூறுவீர்களே, அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பெயரில் ஒரு அறக்கட்டளையை ஏற்படுத்தி ஒடுக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கெல்லாம் ஒரு கல்லூரியை நிறுவி அவர்களை கல்வியில் சிறந்தவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று சொன்னீர்களே அண்ணா, இப்பொழுது நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? அண்ணல் அம்பேத்கரிடம் ஆலோசனை கேட்கவா அண்ணா என்று கைக்குட்டையால் தன்னுடைய முகத்தை துடைத்து அழுது புலம்பியவர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள். இரண்டாவதாக தன்னுடைய தந்தை இறந்தபோது அவர் வாய்விட்டு அழுதார். மூன்றாவதாக தம்முடைய உயிரினும் மேலான தமக்கை அக்கா பானுமதி அவர்கள் இறந்தபொழுது திருமா அவர்கள் வாய்விட்டு அழுதார். உள்ளுக்குள் நம்முடைய மக்களுக்காக ஓயாமல் அழுது கொண்டிருந்தாலும் கூட வாய்விட்டு அழுதல் என்பது அவருடைய வாழ்க்கையிலே 3 முறை நிகழ்ந்தது. 1984 அவர்கள் கவிதைகளை எழுத ஆரம்பித்திருக்கிறார். அண்ணல் அம்பேத்கரின் நூற்றாண்டுகளுக்கு பிறகு dalit இலக்கியம் மிக எழுச்சியோடு வீறு கொண்டு எழுந்தது. dalit இலக்கியம் என்ற வகைமை தோன்றியது. அதன் பிறகுதான் dalit மக்களுக்கான ஒரு எழுச்சியும் வளர்ச்சியும் எழுந்தது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அண்ணல் அவர்களினுடைய நூற்றாண்டு கொண்டாட்டங்களுக்கு முன்பாகவே டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் கவிதையை எழுதி dalit இலக்கியத்தினுடைய தொடக்கத்திற்கு வழிகோலியவர் திருமா அவர்கள். அவருடைய கவிதை தொகுப்பை நான் வாசித்து பார்த்தேன். நீங்கள் வாசித்தீர்களா என்று தெரியவில்லை. தமிழ்மண் பதிப்பகத்தின் வழியாக தொல் thirumavalavan கவிதைகள் என்ற ஒரு கவிதை தொகுப்பு வந்தது. அந்த கவிதை தொகுப்பிலே முதல் கவிதை மாவீரன் திலீபனை பற்றிய ஒரு கவிதை. பசியுடனே படுத்துக்கொண்டு, பசியுடனே படுத்து, விடுதலை பசியுடனே படுத்துக்கொண்டு வெங்கையாய் எழுந்தவனே என்ற ஒரு கவிதை தான் அவருடைய முதல் கவிதை. அந்த கவிதை தொகுப்பில் பல்வேறு விதமான கவிதைகளை அவர் எழுதியிருக்கின்றார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி எழுதியிருக்கின்றார், தந்தை பெரியாரை பற்றி எழுதியிருக்கின்றார், யாசர் அராபத்தை பற்றி எழுதியிருக்கின்றார், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி எழுதியிருக்கின்றார். இப்படி பல்வேறு தலைவர்களை பற்றி அவர்கள் அந்த கவிதை தொகுப்பிலே எழுதியிருக்கின்றார்.
அந்த கவிதை தொகுப்பை நான் புரட்டி புரட்டி பார்த்தேன். கல்லூரி காலம் தொடங்கி எழுதப்பட்ட கவிதைகள். ஒரு கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது எல்லாரும் எழுதக்கூடிய கவிதைகள் என்னவாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். காதல் கவிதைகளாக இருக்கும் என்று தெரியும். ஆனால் அந்த கவிதை தொகுப்பெல்லாம் நான் புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு கவிதைகள் கூட அப்படி காதல் கவிதைகளாக இல்லை. நானும் தேடி பார்க்கின்றேன். தேனே மானே பொன்னே பூங்குயிலே கருங்குயிலே manipur எந்த கவிதையும் இல்லை. ஒரு கல்லூரி படிக்கின்ற காலத்திலிருந்தே அவர் கருத்தியல் தளத்தில், சாதி ஒழிப்பு களத்தில், அண்ணலின் பாதையில் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள் அனைத்தும் எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு ஓர்மையை ஏற்படுத்தக்கூடிய கவிதைகளாக அவை இருக்கின்றன. பழைய நினைவுகள் என்ற ஒரு கவிதை. அந்த கவிதையில் இப்படி சொல்லுகின்றார். ஆளுக்கொரு ஊரிலிருந்து அறிவை பெற இந்த கல்லூரியிலே சேர்ந்தோம். தினம் தினம் ஆனந்தமாய் ஆடி பாடி கதைகள் பல பேசி மகிழ்ந்தோம். வகுப்பறைக்கு உள்ள போய் அமராமல் கல்லூரி வாசலிலே நின்று கழித்தோம். என்னன்னா அப்பே பல குறும்பெல்லாம் பண்ணிக்கிறாரு. கல்லூரி வகுப்பறைக்குள் உள்ளே போய் அமராமல் கல்லூரி வாசலிலே நின்று கழித்தோம். வகுப்பறைக்கு வராத நண்பர்களுக்கெல்லாம் அனுதினமும் வருகை குரல் கொடுத்து மகிழ்ந்தோம் அப்படின்னு சொல்றார். பிராக்சி கொடுத்துருக்காரு வராதவங்களுக்கெல்லாம். அந்த கவிதையில பசுமையான நினைவுகள் என்ற கவிதையில அப்படி எழுதிட்டு வர்றார். எழுதிட்டு கல்லூரியில் பிரிகின்ற வேலை வந்ததே, இந்த பிரிவை தாங்காமல் அழுகின்றேன் தோழர்களே என்று அந்த கவிதையிலே ஒரு வார்த்தை வருகின்றது. 3 முறை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்விட்டு அழுதவர் 4வது முறையாக கல்லூரியிலிருந்து பிரிகின்ற அந்த கடைசி வேளையில் கல்லூரியினுடைய வாழ்க்கை பிரிவை தாளாது வாய்விட்டு அழுகின்றேனே தோழர்களே என்று முடித்திருக்கின்றார். அப்ப கல்லூரி என்பது அவருடைய வாழ்க்கையில் அவருடைய பருவத்தில் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க கூடும், அல்லது கல்லூரி படிக்கின்ற காலத்தில் அவர் எத்தகைய கருத்தியலுக்கு தன்னை உட்படுத்தி கொண்டிருக்க வேண்டும், சமரசம் இல்லாமல் போராடுவதற்காக அவர் கல்லூரி வாழ்க்கையை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன தெரிப்பு அந்த வரியிலிருந்து வெளிப்படுகிறது.
தாயை பிரிகின்ற குழந்தை போல இந்த கல்லூரியை நான் பிரிகின்றேன், வேதனை தாளாது நான் அழுகின்றேன் என்று சொல்லுகின்றவர் அந்த கவிதையினுடைய கடைசி வரியிலே எதை சொல்லுகிறார்? கல்லூரியை விட்டு நாம் பிரிந்து சென்றாலும் நம்முடைய கடமையை தவறாமல் செயல்படுவோம். அதுதான் இங்க நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கல்லூரியை விட்டு பிரிந்து சென்றாலும் தவறாமல் நம்முடைய கடமையை செயல்படுத்துவோம். வலியார்க்கும் கல்லார்க்கும் இல்லார்க்கும் விடுதலைக்காக நாம் பாடுபடுவோம், நாம் உழைப்போம், உறுதி கூறுவோம் என்று அந்த கவிதையை முடிக்கின்றார். கவிதை என்பது பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுவனாக இருந்தாலும் கூட தலைவர் அவர்கள் கடைசியில் அந்த கவிதையிலிருந்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய சாராம்சங்களை கடைசியாக ஒவ்வொரு கவிதையிலும் விட்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். மிக அற்புதமான ஒரு கவிதை. அவருடைய அரசியல் பேச்சுக்களை நாம் கேட்டிருக்கின்றோம், அவருடைய செயல்பாடுகளை நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் அவற்றையெல்லாம் பிழிந்து ஒரு கருத்தியல் சாராக தந்திருக்கக்கூடிய அவருடைய கவிதை முகத்தை நாம் இன்னும் பார்க்கவே இல்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. அவர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி எழுதுகின்ற பொழுது, புனித புத்தன் மீண்டும் இந்த பூமியில் வந்தான், அண்ணல் அம்பேத்கர் என்னும் பெயர் கொண்டு வந்தான் என்று முடிக்கின்றார். புத்தனே அம்பேத்கராக தரையிறங்கி வந்தார் என்று ஒரு கவிதையிலே அவர் குறிப்பிடுகின்றார். இருளை இருளை எரித்தாய், இழிவை துடைத்தெரித்தாய் என்ற ஒரு கவிதை, இருளை துடைத்தெரித்தாய் என்ற ஒரு கவிதையிலே அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவர் பேசுகின்றார். ஆம்பளைக்கும் பெண்களுக்கும் சம உரிமை என்பது அழுத்தம் திருத்தமாய் அரசியல் சட்டத்தில் எழுதி வைத்தாய் என்று முடிக்கின்றார். ஆக நாம் ஒரு கருத்தியல் தளத்தில் களமாடுகின்ற பொழுது அதை பற்றியெல்லாம் மிக சுருக்கமாக நம்முடைய உள்ளத்தில் தைக்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவர் பேசுகின்றார். ஆம்பளைக்கும் பெண்களுக்கும் சம உரிமை என்பது அழுத்தம் திருத்தமாய் அரசியல் சட்டத்தில் எழுதி வைத்தாய் என்று முடிக்கின்றார். ஆக நாம் ஒரு கருத்தியல் தளத்தில் களமாடுகின்ற பொழுது அதை பற்றியெல்லாம் மிக சுருக்கமாக நம்முடைய உள்ளத்தில் தைக்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய கவிதைகளில் முன்வைக்கக்கூடிய ஒருவராக நாம் பார்க்கின்றோம்.
ராமரை பற்றி ஒரு கவிதை, தந்தை பெரியார் ராமரை எவ்வாறு பார்க்கின்றார் என்ற ஒரு கவிதை, அயோத்தி ராமனின் தோலுரித்த ஈரோட்டு ராமன் என்ற ஒரு கவிதை. எவ்வளவு அழகாக சொற்களை அவர் மிகவும் சிக்கனமாக பயன்படுத்தி அந்த சிக்கனமான வார்த்தைகளிலிருந்து விரிந்த ஒரு பொருளை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக வைக்கின்றார். அயோத்தி ராமனின் தோலுரித்த ஈரோட்டு ராமன் என்ற ஒரு கவிதை. ஆயிரம் காலத்து சாதியம் எரிந்தது சேரியம் எழுந்தது என்று எழுதுகின்றார். ஆயிரம் காலத்து சாதியம் எரிந்தது சேரியம் எழுந்தது என்ற ஒரு கவிதை. எவ்வளவு நாங்களும் எழுதி கொண்டிருக்கின்றோம் கவிதைகளை, ஆனால் அரசியலோடு சமூக உணர்வோடு வார்த்தைகளை தோய்த்து அறிவு தளத்தில் நின்று கொண்டு உணர்ச்சி பிழம்பாக சொல்லுகின்ற வார்த்தையிலிருந்து ஓராயிரம் செய்திகளை நாம் பெற முடியும். அதுதான் ஆயிரம் காலத்து சாதியம் எரிந்தது சேரியம் எழுந்தது என்று தந்தை பெரியாரை பற்றி கவிதைகள் எழுதுகின்ற பொழுது அவர் எழுதுகின்றார். இன்னொரு வார்த்தையும் அவர் சொல்லுகின்றார். ஆரியத்தை காப்பவர் அவன் பெருமாள், ஆரியத்தை காப்பவன் அவன் பெருமாள், அடித்தட்டு மக்களை காப்பவர் இந்த பெரியார் என்று எழுதுகின்றார். இதை விட எளியவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் ஒரு அரசியல் கருத்தியலை ஒரு எளிமையான சொற்களின் மூலம் மிக அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தியல் போராளியாக டாக்டர் திருமா அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார். இப்படி பல்வேறு கவிதைகள். அவருடைய இன்னொரு ஒரு கவிதை, யாசர் அராபத் பற்றிய ஒரு கவிதை. உலகத்தில் உள்ள எல்லோரும் தாய் பெற்ற பிள்ளைகள், உலகத்தில் உள்ள எல்லோரும் தாய் பெற்ற பிள்ளைகள், நீ மட்டும்தான் தாயை பெற்ற பிள்ளை என்று யாசர் அராபத்தை, பாலஸ்தீன விடுதலைக்காக போராடிய மண்ணின் மைந்தரான யாசர் அராபத்தை பற்றி நீ மட்டும்தான் தாயை பெற்ற பிள்ளை என்று எழுதுகின்றார். அண்ணன் மலைச்சாமியிடம் பெற்றார் அல்லவா? ஓயாத சுறுசுறுப்பும் சலியாத மனம். அந்த ஓயாத சுறுசுறுப்பையும் சலியாத மனத்தையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய கருத்தியலை பின்பற்றுகிறவர்களுக்கு, தன்னுடைய கருத்தியலோடு ஒன்றி தன்னோடு களம் ஆடுபவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக அவர் சொல்லுகின்றார். சோம்பலோடு இருக்காதே தம்பி, சோம்பலோடு இருக்காதே தம்பி, அது பெரும் சோகத்தை உண்டாக்குமே தம்பி. உன்னுடைய நெஞ்சினிலே கல்வி எனும் ஏர் முனையை பண்படுத்து, உன்னுடைய நெஞ்சினிலே கல்வி எனும் ஏர் முனையை பண்படுத்து, வருங்காலம் அது வசந்தம் உனக்கு வந்து சேரும் என்று சொல்லுகின்ற, படிப்பறிவை ஊட்டுகின்ற, பண்பாட்டை ஊட்டுகின்ற, ஒழுக்கத்தை ஊட்டுகின்ற ஒரு தலைவராக முன் நிற்கின்றார்.
புரட்சி என்ற ஒரு கவிதை, புரட்சி என்பது வேறு, வன்முறை என்பது வேறு, நீ புரிந்து கொள் என்று தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் அறிவுறுத்துகின்றார். இப்பொழுதெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் தலைவர்களுக்கு கட்டுப்படுவதே இல்லை. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தொண்டர்கள் எப்படி கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த அரங்கத்தில் கூட அப்படித்தான் அமர்ந்திருக்கிறீர்கள். அது அவருடைய கருத்தியலுக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி, அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்றுதான் நான் கருதுகின்றேன். தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுறுத்துகின்ற ஒரு இடத்திலே அவர் சொல்லுகின்றார், புரட்சி என்பது வேறு, வன்முறை என்பது வேறு, நீ புரிந்து கொள். பொறுக்கி என்பது வேறு, போராளி என்பது வேறு, புரட்சி செய்ய வேண்டும் என்ற இதையெல்லாம் 20-15 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியவர் தொல் திருமா அவர்கள். அப்போ ஒரு தொண்டன் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதிலே மிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு கருத்தியல் போராளியாகத்தான் இங்கே நாம் அவரை பார்க்கின்றோம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். குடிசையில் உதித்த ரெட்டைமலை, குடிசையில் உதித்த ரெட்டைமலை, அவர் கொடுமைகளுக்கு எதிராய் சீறுகின்ற எரிமலை என்று முடித்திருப்பார். அப்போ நம்ம ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தாவை பற்றியெல்லாம் பேசுகின்ற அல்லது எழுதுகின்ற மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் மிகவும் ஒரு பழத்தை சாறு பிழிந்து கொடுப்பது போல ஒரு கவிதையிலே சாறு பிழிந்து கொடுக்கின்ற ஒரு வல்லமை கவிஞர் தொல் thirumavalavan அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று நான் கருதுகின்றேன். அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தாலும் இந்த மேடையில் அவரை கவிஞர் தொல் thirumavalavan என்று குறிப்பிடுவது எனக்கு உள்ளபடியே மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு பாவலர் பெருஞ்சித்திரனாரை பற்றி அவர் கவிதை எழுதியிருக்கின்றார். இங்கே கூட தமிழ் பேராளுமை விருதுதான் என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார்களே தவிர தாய்மண் என்று பெயர் வைக்கவில்லை. தமிழ், அந்த தமிழ் மொழிக்கு மிகவும் உழைத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை பெருஞ்சித்திரனார், பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். அவரை பற்றி அவர் கவிதை எழுதியிருக்கின்றார். இப்படி தன்னுடைய அறிவினுடைய விஸ்தீரணம் இருக்கிறது அல்லவா, அது வெறும் ஒரு அரசியல் விஸ்தீரணம் மட்டும் அல்ல, ஒரு சமூக விஸ்தீரணம் மட்டும் அல்ல, மாறாக இலக்கியத்திலும் இலக்கிய கருத்தியலிலும் கூட ஒரு கவிதை என்ற ஒரு பரப்பில் எப்படி மக்களுக்கு ஒரு எழுச்சியை, ஒரு சாதிக்கு எதிரான ஒரு எழுச்சியை உருவாக்க முடியும் அல்லது சாதிக்கு எதிராக எப்படி களமாட முடியும் என்ற அந்த கவிதை முகத்தை கூட நம்முடைய டாக்டர் thirumavalavan அவர்கள் காட்டியிருக்கின்றார். ஆக முடித்துக் கொள்கின்றேன். அதற்கு முன்பு ஒரே ஒரு கருத்து. கரிகாலன் அவர்கள் பேசுகின்ற பொழுது தேசிய இனத்தை பற்றி அவர்கள் பேசினார்கள். ஒரு தேசிய இனம், அது தமிழராக இருக்கட்டும் அல்லது கன்னடராக இருக்கட்டும் அல்லது தெலுங்கராக இருக்கட்டும், ஒரு தேசிய இனம் தனக்கான ஒரு அடையாளத்தோடு தனக்கான ஒரு தனித்துவத்தோடு ஒருங்கிணையும் பொழுது அதற்கு தடையாக இருப்பவை சாதிதான். இப்ப தமிழர்களாக ஒருங்கிணைய வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் தலித்துகளை தவிர்த்து தான் தமிழர்களாக ஒருங்கிணைக்கிறார்கள். தலித்துகள் அல்லாத கூட்டமைப்பெல்லாம் ஏற்படுகிறது அல்லவா? தமிழர்கள் அல்ல, தலித்துகள் அல்லாத தமிழர்கள் கூட்டமைப்பெல்லாம் இங்கே ஏற்படுகிறது. அப்போ ஒரு தேசிய இனம் தனக்கான ஒரு அடையாளத்தை கொண்டு வருவதற்காக ஒருங்கிணையும் பொழுது அங்கே தலித்துகளை விட்டு விடுகிறார்கள். அதற்கு காரணமாக இருப்பது சாதி. அப்ப இந்த சாதியை கேள்வி கேட்காமல் அல்லது இந்த சாதியை ஒழிப்பதற்கான வழிமுறைகளை செய்யாமல் எப்படி ஒரு தேசிய இனம் தனக்கான ஒரு அடையாளத்தை இங்கே கட்டமைக்க முடியும்? அதனால் அந்த சாதியத்தை கேள்வி கேட்காமல் அல்லது சாதியத்தை எதிர்க்காமல் அதை அப்படியே கடந்து விடுகிறார்கள். ஏன்னா சாதி என்பது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய ஒன்று. அப்ப மனதிலே இருக்கக்கூடிய ஒன்றை வேரோடு அழிப்பதற்கு முடியாமல் அதை கடந்து விடுகிறார்கள் அல்லது சாதியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் வேங்கை வயல் பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலித்துகளுக்கு சுடுகாட்டுக்கான பாதைகள் இல்லை, தலித்துகளுக்கு கோயில்களில் வழிபடுகின்ற உரிமையெல்லாம் மறுக்கப்படுவது இதனால தான். அப்போ இதை நாம் ஒரு உரையாடலாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது அரசியல் பிரச்சனையாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப வேங்கை வயல் பிரச்சனையோ இல்லது தலித்துகளுக்கு சுடுகாட்டுக்கு பாதை இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தையோ அல்லது கோவில்களில் அவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது என்பதை ஒரு உரையாடலாக தலித்துகள் இடையேயும் அல்லது dalit அல்லாதவர்கள் இடையேயும் ஒரு உரையாடலாக மாற்றுகின்ற பொழுது அது ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு உரையாடலாக மாறுகிறது. ஏன் என்று சொன்னால் இது ஒரு அரசியலாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. சாதி ஒழிப்பு என்பதும் அல்லது சாதி இருப்பு என்பதும் ஒரு அரசியலாக பார்க்கப்படுகிறது. அப்ப இதை ஒரு சமூக பிரச்சனையாக மாறுகின்ற பொழுதுதான் சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமாகும். அப்ப சாதி என்பதை ஒரு அரசியல் பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் அது சமூக பிரச்சனையாக மட்டும் பார்த்தவர்கள் இருவர் தான். ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இன்னொருவர் தந்தை பெரியார். சமூக பிரச்சனை. அப்ப இந்த சமூக பிரச்சனையாக பார்க்கின்ற பொழுதுதான் சாதியத்திற்கு எது வேறாக இருக்கிறது, மதம் வேறாக இருக்கிறது. அப்ப மதத்தை கேள்வி கேட்க வேண்டும். மதத்தை வேரோடு தோண்டி எடுக்கின்ற பொழுதுதான் நாம் சாதியத்தை வேரோடு தோண்டி எடுக்க முடியும். அப்ப மதத்தை நாம் கேள்வி கேட்பதன் வாயிலாக சாதியத்தை கேள்வி கேட்க முடியும். இதுதான் ஒரு சமூக பார்வையாக இங்கே நான் இந்திய சமூகத்தில் முன்வைக்க முடியும். அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த சாதி என்கின்ற விஷயத்தை ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக, அரசியல் பிரச்சனையாக பார்க்காமல் அதோடு சேர்ந்து ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்தவர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள்.
இந்த பின்புலத்தோடு தான் அவருடைய எல்லா செய்கைகளும், அவருடைய எல்லா செய்கைகளும், அவருடைய எல்லா மாநாடுகளும் இதைத்தான். சாதி என்பது ஒரு சமூக பிரச்சனை, அது ஒரு சமூக நோய், அதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கருத்தியலாக பேச வேண்டும், மற்றவர்களிடத்தில் நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நடத்துகின்றார். சனாதனத்திற்கு எதிராக எப்பொழுதும் களமாடிக்கொண்டிருக்கின்றார். சாதி ஒழிப்புக்கு எதிராக எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கின்றார். சாதி ஒழிப்புக்கு அரணாக இருக்கக்கூடிய அந்த மதத்தை அழிக்க வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். மனு தர்மத்திற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கின்றார். இப்படி இத்தனை முகங்களையும் கொண்டவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தொல் thirumavalavan அவர்களுக்கு நம்முடைய தமிழ் பேராளுமை விருது வழங்கியது மிக சிறந்த ஒரு சால பொருத்தம் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். குரலற்றவர்களுக்கு ஒரு குரலாக, மொழியற்றவர்களுக்கு ஒரு மொழியாக, நிலமற்றவர்களுக்கு ஒரு குரல், நிலமற்றவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவராக தொல் திருமா அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார். அதனாலதான் இது தமிழ் பேராளுமை விருது என்று நாம் சொல்லியிருக்கிறோமே தவிர இது தமிழர்களுக்கு தமிழுக்கு மட்டுமான ஒரு விருது அல்ல, மாறாக இது தமிழர்களுக்குமான ஒரு விருது, தமிழ் நிலத்திற்குமான விருது. ஏனென்று சொன்னால் குரலற்றவர்களினுடைய குரலாக ஒலித்து கொண்டிருப்பவர் தொல் thirumavalavan அவர்கள். நிலமற்ற தலித்துகளுக்கு ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரலாக இருப்பவர் தொல் thirumavalavan அவர்கள். மொழியற்றவர்களுக்காக ஒரு மொழியை பேசுவதற்கான சொற்களை பேசுவதற்காக ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய குரல் தொல் thirumavalavan அவர்களுடையது. ஆக இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே கூட ஒரு சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தொல் திருமா அவர்களுக்கு இந்த களம் புதிது அமைப்பின் சார்பாக இந்த தமிழ் பேராளுமை விருது வழங்கியது உலகத்தில் வேறு யாருக்கும் வழங்காமல் அந்த விருது இவருக்கு மட்டுமே ஆனது என்று கரிகாலன் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த விருது விழாவில் எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.